ஏய் கம்முனு சொல்கிறான். ஏய்
அம்மா தாயே ஆதிபரா சக்தி கருமாரி தாயே அம்மா கருமாரி உருமாரி திரிசூலி ஆனந்தி பைரவி முக்கண்ணி சாம்பல் செடாச்சேரி எங்க இருக்கிறியா?
ஐயோ ஐயோ வாயடா முதல்ல.
ஏம்மா திறந்துக்கிறியா மூடுகிறியோ?
எதுடா
மூணாவது தாரத்தை திறந்துக்கிறியா மூடுகிறியா? அம்மா எல்லாம் கூத்து பார்க்க வந்துட்டாங்க.
தம்பி, நீ செய்த பாவத்தினாலதான் பேசார துண்ணி கட்டிக்காரன் அடி இப்படி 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 அடி வாங்கி சாவுற.
ஏம்மா அடுத்தவங்களுக்கு உபகாரம் பண்ணா இல்லையா?
மீண்டும் பாவத்தை செய்யாத. சரி, உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்லை.
எனக்கும் நேரம் இல்லை.
பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனைய விரிச்சேன். பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனைய விரிச்சேன். அவர் பசி எடுக்கும் நேரத்தில பாலமிர்தம் கொடுத்தேன். அவர் பசி எடுக்கும் நேரத்தில பாலமிர்தம் கொடுத்தேன். தம்பி அப்படி சொல்லு. இப்ப என்ன சொன்ன? பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையை விரிச்சேன், அவர் பசி எடுக்கும் நேரத்துல பாலமிர்தம் கொடுத்தேன்.
ஆமா, பாலும் கொடுக்கணும் பழம் கொடுக்கணும், நியாயம்தான்.
அதுக்கு என்ன தெரியுமா விளக்கத்தை என்னன்னு கேளு.
ஆ
அப்படி
என்னடா போட்டு அமுக்கு.
சரி, அப்படி இருந்தாலும் பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையை விரிச்சேன், அவர் பசி எடுக்கும் நேரத்துல பாலமிர்தம் கொடுத்துன்னு சொன்னே, அது என்ன தெரியுமா?
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
இந்த உலகத்துல பாராய பிரபஞ்சத்துல மானிட பிறகுல பெண் என்பது ஒரு பிறவி.
ஆ ஆமா.
இந்த பெண்ணாக பிறந்து மங்கை மடத்தை பேதை அருவை தருவை என்று சொல்லக்கூடிய பருவத்தை அடைந்து திருமணமாகி கணவன் வீட்டுக்கு செல்லும் பொழுது கணவனுக்கு எதுக்கு தெரியுமா திருமணம் செய்து கணவன் வீட்டை செல்றோம்?
ம் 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 ஆம்பளைக்கு பொம்பளை. ஆ
அவருக்கு தேவைக்கேற்ப வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தோடனே எவ்வளவு கோபத்துல இருந்தாலும் பஞ்சனையை விரிச்சு பாலும் பழமும் என்னது அமிர்தமும் அதை கொடுத்தாதான் உண்மையான மனைவி உண்மையான கணவன்.
ம் ஆமாம். ம் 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 பாலும் பழமும் ம் ம்
எவ்வளவு சண்டை இருந்தாலும் இந்த பாலும் பழம் அமிர்தம் சொன்ன பாரு, இது போன உடனே எப்பேற்பட்ட கோபமா இருந்தாலும் அப்ப தணிந்து வந்துரும்.
தப்பு இல்லை.
மலை மேல இருக்கிற கோபமும் பொம்மைட்டி மடி மேல வந்துரும்.
ஆமாம், பனி பால் நியாயம்தான்.
அதனாலதான் அந்த பால் அமிர்தத்தை கொடுக்கறது.
அனுபவம்.
அப்படி இருந்தாலும் என் புருஷன் இதெல்லாம் நான் கொடுத்தேன், பாலும் கொடுத்தேன், பழமும் கொடுத்தேன், அமிர்தமும் கொடுத்தேன், இதெல்லாம் கொடுத்தாலும் ஆனா என் கணவர் இருக்கிறார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆளு?
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
தோட்டத்தில பூத்தி இருக்கு கொத்தி கொத்தாரும்பு,
இறைவா சண்முகா.
தோட்டத்தில பூத்தி இருக்கு கொத்து கொத்தா அரும்பு,
ஐயா கொத்து கொத்தா கரும்பு
நான் தொட்டு கூட பார்க்கலையே தாசி போட்ட மருந்து, நான் தொட்டு கூட பார்க்கலையே தாசி போட்ட மருந்து.
தோட்டத்தில பூத்து இருக்கு கொத்து கொத்தா கரும்பு. அதை தொட்டு கூட பார்க்கலையே தாசி போட்ட மருந்து. அதை தொட்டு கூட பார்க்கலையே தாசி போட்ட மருந்து.
தம்பி முதல்ல சொன்ன ஒரு லைனு பாலபுரத்தை கொடுக்கறேன்னு, அப்படி எல்லாத்தையும் தம்பி திருமணமாக்கி நான் கொடுத்தாலும் ஆனா ஒரு சில நாட்கள் மட்டும்தான் என்னுடைய கணவர் சந்தோஷமாக இருந்தாரு.
ஆமா. ஆ ம் ம் பாசமா இருந்தார் சில நாள்.
எவ்வளவு நாளைக்கு? ஒரு சில நாட்கள் மட்டும்தான்.
ஆ ம்
ஆனா ஒரு திருமணம் ஆசை ஒரு நாள், மோகம் 30 நாள்.
ஆமா.
திருமணம் ஆகி பிள்ளைகளை பெற்றெடுத்தேனே தவிர வேறு எந்த ஒரு சுகத்தையும் நான் காணல.
ம் ஆ ஐயோ.
ஆனா என் வாழ்க்கையில் நடந்து இங்க பல பெண் வாழ்க்கையில் நடந்திருக்கும் உண்மையாவே.
ஆ உண்டு உண்டு, உண்மை உண்மை.
அப்படி எந்த ஒரு சுகத்தையும் காணல.
ஆ ஆ ஆ ஆமா.
திருமணத்தை செய்தோம், பிள்ளைய பெற்றோம். ஆனா அவர் எங்க போனாரு?
எங்க போனாரு?
தாசி போட்ட மருந்தினால் தாசின் மயக்கத்துல இருந்தாரு.
ஆ ஓஹோ.
ஆனா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆமா.
யாரு புல்லானாலும் மானிட மக்கள் அனைத்து பெண்களுமே அப்படிதான் நினைக்கணும்.
கல்லானால் கணவன், புல்லானால் புருஷன். ம் உண்மைதான்.
ஒரு ஒரு நம்ம குழந்தை எப்படி தவறு செய்தா அடிச்சு நம்ம அணைக்கிறோமோ, கணவர் தவறு செய்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையை சாதிச்சு நமக்கு சாதகமாக கணவரை மாற்ற வேண்டும்.
ஆமா. அதே அதே போல் விட்டு கொடுக்கணும்.
அப்படி இருந்தாலும் தம்பி, இந்த தாசியின் மயக்கத்தினால என் கணவர் என்னை விட்டு சென்றார்.
ம் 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 சென்றார்.
ஆனா நான் என்ன செய்தேன்?
ஆ
சொல்பாடிக்கு மாதா பிதா மறந்தே,
இறைவா இறைவா
மன்னவர் சொல்பாடிக்கு மாதா பிதா மறந்தே,
ஐயா மாதா பிதா மறந்தே,
ஏன் தாய் தந்தையும் மறந்தே,
என் தாய் தந்தையும் மறந்தே,
என் மடி பிள்ளைய சுமந்துக்கிட்டு காடும் கரமும் திரிஞ்சேன், என் மடி பிள்ளைய சுமந்துக்கிட்டு காடும் கரமும் திரிஞ்சேன்.
மன்னவன் சொன்னானுக்கு மாதா பிதா மறந்தே, என் மணி பிள்ளைய சுமந்துக்கிட்டு காடும் கரமும் திரிந்து, என் மூணு பிள்ளைய சுமந்துக்கிட்டு காடும் கரமும் திரிந்து.
அண்ணா சொன்னனே, தாசையின் மயக்கத்தால் மன்னவர் சென்று விட்டார்.
பாப்பா. ம். ஆமா.
அவர் சென்றாலும் நம் கைவிடக்கூடாது.
ம். ஆமா.
ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம்.
ஆ கண்டிப்பா.
அப்படி இருந்தும் இந்த பிள்ளைகளை மடியில சுமந்துக்கின்னு, கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு வயிற்றுல வச்சுக்கின்னு இந்த மன்னவர் தாசியின் மயக்கத்தினால் எங்கெங்க சென்றாரோ அந்த வீதியெல்லாம் போறேன்.
ம். ம். ஆ ஆ என்ன செய்யுது?
ஏன்னா எத்தனையோ பத்தினி பெண்ணுடைய வாழ்க்கை இந்த மாதிரி இந்த பூலோகத்துல இருக்குது.
ஆமா. ஆ உண்டு உண்டு.
உண்மையே அவங்க மனசாட்சிக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அப்படி நானும் என் கணவர் வேண்டும் என்று சொல்லி அவன் நல்லவனோ கெட்டவனோ குடிகாரனோ குத்தியாகாரனோ நமக்கு கணவர் வேண்டும்.
ஆ ம். நியாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கட்டிய மாங்கல்யத்துக்கு இந்த மாலை சூடினவன் உயிர் வேண்டும் அப்படி என்று சொல்லி அவரை தொடர்ந்து நான் சென்றேன்.
எம்மா தவறு பண்ணாலும் வேணும். ம். ஆம்பளையா இருக்கணும். ம். ஆ இருந்தாலும் ஆ
அப்படி இருந்தாலும் அவர் என்ன சொன்னாரு? வானத்தில பூத்தி இருக்கு நட்சத்திர அழகு,
நட்சத்திர அழகு,
வானத்தில பூத்தி இருக்கு நட்சத்திர அழகு,
நட்சத்திர அழகு,
நான் தொட்டு கூட பார்க்கலையே இறைவன் போட்ட கணக்கு, என்ன தொட்டு கூட பார்க்கலையே இறைவன் போட்ட கணக்கு.
ஆமா.
மனத்தில புத்தி இருக்கு நட்சத்திர அழகு. நான் தொட்டு கூட பார்க்கலையே இறைவன் போட்ட அழகு, நான் தொட்டு கூட நினைக்கிறையே இறைவன் போட்ட அழகு.
அண்ணா அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிளி போல மனைவி இருந்தாலும் குரங்கு போல கூத்தியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆமா. ஆ அது உண்டுமா? ஆ
உன் மொண்டாட்டியான சில கிறக்கம் பிடிச்ச நாய்ங்கெல்லாம் இப்படிதான் பல விட்டு குடும்பத்துக்கு எடுத்துன்னு வருதுங்க. என்னடா வாய காணோம்?
ஏதோ மகராஜி சொல்ற உத்தமி பெத்த புள்ள நீ என் மாத்திரம் முழுகுது. என்ன செய்யறது வெளி சொல்ல முடியுமா?
அதையும் சூடு சொல்லலாம் வெளியே சொல்றான் பாரு. சரி, நான் உண்மையை வச்ச மக்கள் சிரிக்கணும் அப்படி சொன்னா தப்பா எடுத்துக்காது.
ஏமா உண்மையாதாம்மா சொல்றேன்.
உண்மையா அப்படிதானா?
எம்மா குடும்பத்தை நடு ரோட்டில் நிற்குது இதால.
சரி, அப்படி இருந்தாலும் தம்பி ஏதோ கடவுள் அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளி கொடுத்திருக்கிறார்.
செய்யல பணம். கடவுள். ஆமா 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 ஆமா.
புரியுதா? எனக்கு கொடுத்திருக்கிறது அன்பும் சரி, அறிவும் சரி, பண்பும் சரி, பகுத்தறிவும் சரி, வரவும் சரி, செலவும் சரி, இன்பமும் சரி, துன்பமும் சரி, எனக்கு போதிய அளவு குடல் கொடுத்திருக்கார்.
ஆ ஆ ஆஹா கொடுத்துருக்கார்.
அப்படி இருந்தாலும் என் கணவர் என்ன மதிக்கவில்லை.
ஆ ஆ
வானத்துல 1000 நட்சத்திரம்
ஆ இருக்கும் இருக்கும்.
அப்படி இருந்தாலும் இதோ இருக்குது சீரியல் பல்பு, இதை விட பளிச்சுன்னு எவ்வளவு அழகா இருந்தாலும் அவர் தாசின்னு அழகா தான் தேடி போனார் அவசரம், என்ன ஒரு நாள் கூட தொட்டு பார்க்கல.
ம் ம். ஆமா. ஆ இருந்தாலும் தவிர ஐயையோ.
அப்படி இருந்தாலும் இந்த பெண்ணாகப்பட்டவள் அங்க இங்க ஜாதியான சொந்த மதத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு கடைசியா இந்த பெண்களுக்கு கதியில்லா இந்த அனாதை பெண்களுக்கு போற வேண்டிய இடம் எந்த இடம் தெரியுமா?
ஆ பார்த்துட்டு ம். ஆ
யாருகிட்ட போய் முறையிடுறோம்?
என்னம்மா இது?
எங்க போய் சொல்றேன் எங்க கொரிய?
ஆ எங்க போய் சொல்லுங்க?
என்ன ஏன் தலை விதியோ இறைவனிடம் கேட்டே,
இறைவா இறைவா இறைவா
என்ன என் தலைவிதியோ இறைவனிடம் கேட்டேன்.
இறைவனிடம் கேட்டேன்.
எனக்கு வேற வழி தெரியல தம்பி, நான் என்ன பண்றது?
என்ன பண்றது? கடவுளுக்கு தான் போகணும்.
பெண்களுக்கு யார் துணை?
கடவுள்.
அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரன் தான் துணை. அவர்கிட்ட போய் என்ன என் தலை விதியோ இறைவனிடம் கேட்டேன்.
ஐயா இறைவனிடம் கேட்டேன்.
அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? அடி இதுதான் உன் தலைவிதி என்று இறைவன் சொல்லி மறைந்தான். அடி இதுதான் உன் தலைவிதி என்று இறைவன் சொல்லி மறைந்தான்.
என்னையா தலைவிதி என்று இறைவனிடம் கேட்டேன்.
நான் இறைவனிடம் கேட்டேன்.
ஐயா இதுதான் உன் தலைவிதி என்று இறைவன் சொல்லி மறந்தான். ஐயா இதுதான் உன் தலைவிதி என்று இறைவன் சொல்லி மறந்தான்.